சைனஸ் ப்ராப்ளம், தலையில் நீர் கோர்க்கிறது, அப்புறம் கண்களில் நீர் படலமாக காலையில் எழுந்திரிச்ச உடனே தெரிகிறவங்களுக்கு சூப்பரான வீட்டு குறிப்புங்க. நம்ம வந்து நொச்சி கொலை சிகப்பு நொச்சி எடுக்க போகிறோம். அந்த சிகப்பு நொச்சி வந்து சளித்தன்மை, இருமல், தும்மல், டஸ்ட் அலர்ஜி, அதுக்கப்புறம் அடிக்கடி அடுக்கு தும்மல், இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்ப்பதற்கு இந்த சிகப்பு நொச்சி மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. இதை தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சி குடிக்கலாம். அதுக்கப்புறம் ஆவி பிடிக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை, நம்ம வந்து எருக்கை இலை, இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து அம்மிக்கல்லில் நச்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இந்த மஞ்சள் வந்து எதிர்ப்பு சக்தி நிறைந்தது, நீருக்கு ஒரு எதிரின்னு சொல்லலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா தட்டிடணும். அம்மிக்கல்லில் தான் தட்டணும், மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. அரைச்சா பேஸ்ட் மாதிரி தண்ணி ஆயிரும். இதில் தண்ணி சேர்க்காம நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நம்ம இப்போ அகல் விளக்கில் கட்டி நம்ம அகல் விளக்கில் சுட போகிறோம். இந்த மாதிரி சுட்டு நம்ம தலையில் வைப்பதன் மூலம், ஒத்தரம் கொடுப்பதன் மூலம் நமக்கு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் கலைஞ்சிருது. ஸோ மார்னிங் எழுந்திரிச்ச உடனே இந்த தும்மல், நீர் இறங்கிருது, கண்ணில் நீர் படலமாக நிற்கிது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு மெடிசனுங்க. ஸோ இப்படி ஒத்தரம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அறுபது வயசு மேற்பட்டவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே கண்களில் வெள்ளை படலமாக வந்து நிற்குங்க. ஸோ இது சூப்பரான ஒரு ரெமடி. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இருக்க ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மூலத்துக்கு சிறந்த மருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி செய்முறை விளக்கம் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. வட்ட
நாற்பது ப்ராடக்ட் மேலே ஆன்லைனில் சேல் பண்ணுறோம். அதெல்லாமே உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
துத்தின்னு சொல்லுவாங்க. இது பேர் துத்தி இலை. இது வந்து ஒரு மஞ்சள் நிற பூக்களாக வந்து சாலையோரங்களில் கிடைக்கும். இதை வச்சு நம்ம ஒரு ஜூஸ் மாதிரியும் ஒரு உருண்டை மாதிரியும் ரெடி பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். இந்த ஜூஸு காலையில் எழுந்திரிச்சோடனே விடிய கற்கெல்லாம் நீங்கள் குடிக்கணும். இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றதே வீட்டில் அட்டாச் பண்ணிக்கோ.
இலைகளை பறித்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வட்டை சுற்றி மூலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை வந்து உருண்டை மாதிரி பிடிக்க போகிறோம். இன்னொன்று தண்ணியில் கலந்து குடிக்க போகிறது. வந்து விழுவிழுப்பு தன்மை நிறைந்தது. தண்ணியில் கலந்து விடிய காலம் குடிச்சிங்கன்னா அவ்வளோ மூலத்துக்கு சரி செய்யுங்க.
இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி நீங்கள் மோஷன் போகிற பாகங்களை விடிய காலை நாலு மணிக்கு கட்டிடணும். கட்டிட்டு படுத்தீங்கன்னா, இல்லை நைட்டே கட்டிட்டு படுத்தீங்கன்னா மார்னிங் வந்து அந்த மூலம் சரி செஞ்சு உங்களுக்கு நார்மலான மோஷன் போயிடும். அதுவும் இல்லாமல் மூலமும் நாளடைவில் சரியாயிரும். இந்த சூப்பரான ஒரு மருந்து குறிப்பை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்ல இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.